இந்த புண்ணிய பூமியில் எத்தனையோ மகான்கள் தோன்றியிருக்கிறார்கள். அவர்களில் இவர் மதங்களை கடந்த மகான். 100 வருடங்கள் கடந்தும் மனங்களை ஆளும் மகான் Siradi sai baba.
இத கொடுத்தவங்க எல்லாம் இது விலை மதிப்பு இல்லாததுன்னு சொல்றாங்களே, அது நிஜம்தானா?
இந்த இலைக்கு பின்னாடி ஒரு சின்ன கதை இருக்கு, அத கேக்குறியா? இந்த கதை அயோத்தி நகரத்துல நடந்தது. அந்த நகரத்துல ஒரு வயசான குரு இருந்தாரு. அந்த குருவுக்கு நிறைய சீடர்களும் இருந்தாங்களாம். அந்த சீடர்கள் எல்லாம் குருவுக்கு உபசரணை பண்ணிட்டு அங்கேயே தங்கி படிப்பாங்களாம். அவங்களுடைய கல்விக்காலம் முடிஞ்ச உடனே அவருடைய சீடன் ஒருத்தன் அந்த குருவை பார்த்து கேட்டானா, உங்களுக்கு நான் குரு காணிக்கையா என்ன கொடுக்கணும்னு. அந்த குரு எதுவும் வேண்டான்னுட்டாரு. ஆனா அந்த சீடன் அவரை விடல, ஏதாவது கேளுங்கன்னா. சீடன் அவரை விடாம வற்புறுத்தி ஏதாவது கேட்டே ஆகணும்னு சொன்னதுக்கு அப்புறம் அவரு கேட்டாரு, உன்னோட விருப்பத்தை தடை சொல்ல விரும்பல, நீ குரு காணிக்க தந்துதான் ஆகணும்னா 40,000 தங்க காசு கொடுன்னாரு. அதை கேட்டு அவன் அதிர்ச்சியில உட்கார்ந்துட்டான். ஏன்னா அவன் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல அவனோட குரு இவ்வளவு பெரிய காணிக்கையை கேட்பாருன்னு.
சரி, அந்த சீடன் என்ன செஞ்சான்?
அந்த சமயத்துல அயோத்தியா ஆண்டுகிட்டு இருந்தது யாரு உனக்கு தெரியுமா?
ராமச்சந்திரமூர்த்தி.
சரியா சொன்ன. அப்போ அந்த சீட ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கிட்ட போனான். தனக்கு வந்திருக்கிற பிரச்சனையை எடுத்து சொன்னான். அவன் பிரச்சனைய ராஜா ராமச்சந்திரமூர்த்தி தீர்த்து வச்சிருப்பாரா இல்லையா, உனக்கு என்ன தோணுதோ சொல்லு.
அவருதான் யாரு கேட்டாலும் உதவி பண்றவராச்சே, அப்படின்னா நிச்சயமா அந்த சீடனுக்கும் உதவி செஞ்சிருப்பாரு.
ராமபிரான் என்ன சொன்னாருன்னா, நீ உன் கிராமத்துக்கு போ, அங்க அரச மரத்தடியில உட்கார்ந்து காத்துக்கிட்டு இருன்னு சொன்னாரு. ராமர் குபேரரை போய் பார்த்தாரு. குபேரர் யாருன்னு தெரியும்ல? அவர்தான் செல்வத்துக்கு அதிபதி. ராமச்சந்திரர் சீடருடைய பிரச்சனையை குபேரன் கிட்ட எடுத்து சொன்னாரு. உடனே குபேரர் என்ன செஞ்சாரு? அரச மரத்துடைய எல்லா இலைகளையும் தங்க காசா மாத்திட்டாரு. அந்த சீடன் மனசார ராமபிரானுக்கு நன்றி சொன்னான். அவனோட குருவுக்கும் குரு காணிக்கைய கொடுத்தான். அன்னையிலிருந்து இந்த மரத்துடைய இலைகள் எல்லாம் தங்க காசுக்கு சமம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த கடவுள் புண்ணியத்துல உன் வருங்கால வாழ்க்கையும்.
Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.